உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தீபாவளி என்றாலே திருவிழாதான். தித்திக்கும் தீபாவளி இந்த 2025 அக்டோபர் 20ஆம் தேதி வருகிறது. இந்த 20ஆம் தேதி வருகின்ற தீபாவளி என்று எப்படியெல்லாம் இருக்க போகிறது கிரகங்கள்? இந்த தீபாவளி முதல் நம் வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்குமா? நம்ம இப்பெல்லாம் வர கவிதைகள்லாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வண்ண சிதறல்களாக மத்தாப்புகள் தெரிக்கட்டும், நமது கவலைகள் எல்லாம் புஸ்வானமாக போகட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் கவிதையெல்லாம் பட்டாசு வச்சுலாம் கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வகையில் அன்றைய தினம் எப்படி இருக்க போகிறது, நம் நரகாசுரனை கிருஷ்ண பரமாத்மா வதம் செய்த நாள் என்பதெல்லாம் அப்புறம். முதல்ல இந்த தீபாவளி, அடுத்த தீபாவளி நம்ம எப்படி கொண்டாடுவோம்? இந்த தீபாவளி நிலத்தில் கொண்டாடுகிறோம். அடுத்த தீபாவளி கப்பலில் கொண்டாடுவோமா, ஃப்ளைட்டில் கொண்டாடுவோமா போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கையினுடைய அதிசயமே என்னவென்றால், போன வருடத்திற்கு இந்த வருடம் எவ்வளோ நல்லாயிருக்கும், இந்த வருடத்துக்கு அடுத்த வருடம் எவ்வளோ. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 4ஆம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் ஒரு சிறப்பான தீபாவளியை தருகிறார். உண்மையிலேயே தீபாவளி பரிசு உங்களுக்கு தான். இந்த தீபாவளி அப்போ தான் உங்களுக்கு வந்து பொங்கல் பரிசு வருதோ இல்லையோ, தீபாவளி பரிசு வந்துடும். அதாவது மகிழ்ச்சிகள் பொங்க, ஆசைகள் பொங்க 4ஆம் இடத்திலே வருகின்ற இந்த தீபாவளியால் ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, வீடு, மாடு, மனை, கார் வாங்குகிற யோகம் எல்லாம் கிடைச்சிரும். இந்த 4ஆம் இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது நற்கீர்த்தி என்பது உண்டாகும். பல பேருக்கு கற்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் என் பொண்டாட்டி ஒரே சந்தேகம் சார், எங்கே போனாலும் லொக்கேஷன் நம்ம சொல்லி இப்படியே டார்ச்சர் சார், ஒரு வார்த்தை நம்ப மாட்டா சார் போன்றவர்களுக்கெல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்து குரு நற்பலன்களை தருகிறார். அடுத்ததாக முக்கியமான விஷயம், 2, 7 கூடியவர் நீச்சம் என்பதால் மேஷராசிக்காரர்கள் இந்த தீபாவளி அப்பொழுது பண விரயத்தை குறிக்கிறது. பண ஒரு விஷயத்தில் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும், பணமே இருக்காது, அல்லது வந்து பண விஷயத்தில் ரொம்ப தாராளமாக செலவு பண்ணிடாதீங்க. மிடில் கிளாஸ் மக்களுடைய மனநிலை என்னவென்றால், பொதுவாக செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு பண்டிகைன்னு வந்துருச்சுன்னா, வீட்டில் ஒரு விழான்னு வந்துருச்சுன்னா எதாடமானம் வச்சாவது சிறப்பாக பண்ணிடுவாங்க. பெரிய பெரிய பணக்காரர்களை விட இவங்க சிறப்பாக பண்ணிடுவாங்க. காரணம் என்னென்னா, 2, 7 கூடிய சுக்கிர பகவான் என்ற நீச்சம், அளவாக செலவு செய்தல் உங்களுக்கு நலம். ஸோ சில பேர் வந்து புதிதாக கல்யாணமானவங்கெல்லாம் மாமியார் வீட்டு முன்னாடி பந்தா கட்டுறதுக்காக தீபாவளி அன்னைக்கு ஒய்ஃபுக்கு ஒரு 10 பவுன் சங்கிலி வாங்க போடுறேன், கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணுறேன், ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒவ்வொரு தீபாவளியும் கொண்டாடணும். ஒரே ஒரு தீபாவளி கொண்டாடிட்டு அதுக்கு இஎம்ஐ கட்டிட்டு 3 வருஷம் வாயை கட்டி வயிற்றை கட்டி அதெல்லாம் வேணாம். ஒவ்வொரு தீபாவளியும் அளவாக கொண்டாடுவோம். ஸோ 2, 7 கூடியவர் இது கண்ணியில் மறையும் பொழுது அது ஒரு கற்றுக்க வேண்டிய பாடம். இந்த தீபாவளி அன்னைக்கு ஒய்ஃப் கூட சண்டை வரும், ஜாகிரதையாக இருங்க. மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் நீச்சம் என்பதால் கொஞ்சம் பார்த்து மாமியார் மாமனார் வீட்டு முன்னாடி அவங்க வீட்டிலேயே போய் பட்டாசெல்லாம் வெடித்து ஏதாவது ஒன்று பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணி ஸ்கோர் பண்ணுங்கள், வேறு வழி இல்லை. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு யாருன்னா இந்த 7ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார், புதன் இருக்கிறார். எல்லாருமே இந்த 7ஆம் இடம். சூரியன் நீச்சமாக இருக்கிறார். இவர் 5 குடையவன் சூரியன் அந்த 7ஆம் இடத்துல நீச்சம் வரும்பொழுது குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த தீபாவளி அப்போது குழந்தைகளை விட்டு பிரிகின்ற ஒரு நிலை. சில பேர் வந்து போலீஸில் இருப்பீங்க, இராணுவத்தில் இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பார்த்து ஏதாவது ஒரு வேலை வந்துருச்சு குருஜி, நான் வந்து அவசர அலுவலாக செல்கிறேன் போன்றவைகள்லாம் ஏற்படும். அது பிஃபோராக பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணி அன்றைய தினம் குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக செலவு செய்யுங்கள். நிறைய பேர் சுற்றுப்புற ஆர்வலர்களில் ஆரம்பித்து நிறைய பேர் பட்டாசு வெடிப்பதெல்லாம் வந்து பாரதத்திற்கு கேடு. உலகத்தில் குளோபல் வார்மிங் பற்றிலாம் அன்றைக்கி நம்ம கவலைப்படுவோம். அன்றைக்கி தான் ஓசோன் மண்டலத்தில் ஓட்டையை பற்றிலாம் நம்ம கவலைப்படுவோம். ஸோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பரவாயில்லை, பிள்ளைகள் வெடிக்கட்டும். நாம் கார்களை நிறுத்திவிட்டு அன்று நாம் இறங்கி அலுவலகம் செல்வோம், நடந்த அலுவலகம் செல்வோம், ஒன்றும் தவறில்லை. உண்மையிலேயே நீங்கள் தியாகிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக நீங்கள் அந்த ஒரு நாள் கார்களை பயன்படுத்தாமல் நடந்து செல்லுங்கள். அது உண்மையானது. குழந்தைகளுடைய பட்டாசுகளை பிடுங்காதீர்கள். ஸோ 5 கூடியவன் இதில் வந்து நீச்சமாகும் பொழுது அன்றைய தினம் வந்து குழந்தைகளால் குழந்தை ஒரு பார்வை பார்த்துட்டே இருங்க இப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் நடக்கும். இப்போது 4ஆம் இடத்து குரு பகவான் 2ஆம் இடத்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார் அன்றைய தினம். இந்த தீபாவளிக்கு இன்றைக்கி நிறைய நகை வாங்குவீங்க. இந்த தீபாவளிக்கு சீர் செய்கிறதாகட்டும் அல்லது வந்து முறை செய்கிறதாகட்டும் நிறைய நகைகள் வாங்குகின்ற யோகமெல்லாம் ஏற்படும். இந்த தீபாவளிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கும்போது தூர தேசத்திற்கு சென்று கொண்டாடுவீங்க. இன்றைக்கி இந்த வருஷம் தீபாவளி நம்ம இங்கே கொண்டாட வேண்டாம், நம்ம சித்தி ஊர் இருக்குது ஆந்திராவில் போய் அவங்க ஊரில் கொண்டாடலாம் போன்ற ஒரு புதுமைகள்லாம் நீங்கள் செய்வீங்க. இந்த தீபாவளிக்கு 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு, இந்த ஆந்திரா சைடெல்லாம் போனீங்கன்னா கொப்பி கூட்டுன்னு ஒரு கூட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணி மத்தியானம் நல்லா ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. அது போன்ற விஷயங்களெல்லாம் தீபாவளி பலகாரம்னே ஒரு பலகாரம் இருக்குது, தீபாவளி ஸ்வீட்னே ஒரு ஸ்வீட் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஒரு கலாச்சாரம். அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. மேஷராசிக்காரர்கள் 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் அன்றைய தினம் சுகமாக இருப்பீர்கள். ஸோ இன்றைய இந்த தீபாவளி உங்களுக்கு நகைகளை கொண்டு வருவதோடு அல்லாமல் உங்களுக்கு பல படிப்பினைகளையும் கொண்டு வரப்போகிறது. என்ன படிப்பினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் வந்து நீங்கள் சுக்கிரன் நீச்சம், 5 கூடிய இது குழந்தை ஸ்தானாதிபதி நீச்சம். அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, you need to be most most careful. குடும்பத்தை விட்டு ஒரு பெரிதும் அகலாமல் இருக்க வேண்டும். என்ன இன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி ஷடவுன் மெயின்டெனன்ஸ்க்காக கம்பெனிலேருந்து கால் வருது, என்ன தீபாவளி என்ன என்ன என்னையே தேடுறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை தான் தேடுவாங்க.
என்ன கம்ப்ரஸர் பாட்டுக்கு நின்றுச்சா, அங்கே என்ன தீபாவளி கொண்டாடி இருக்கிறேன், நாளைக்கு கம்பெனி ஓட வேணாமா சார், தீபாவளி சார், இன்றைக்கி ஒரு நாள் தீபாவளி கொண்டாடுவேன், நாளைக்கு காலைல வேலைக்கு தானே நீ வந்தாகணும், ஐயா என்னய்யா மிரட்டுறீங்க, சரி விடு, மத்தியானம் சாயந்தரம் வெடிக்க வேண்டிய மத்தாப்பு மத்தியானமே வெடிச்சிட்டு ஓடிடலாம் போன்றவைகள்லாம் ஏற்படும். ஸோ அந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், அன்றைய தினம் குடும்பத்தை பிரிகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் அதுக்கு முன்னாடியே மேனேஜர்கிட்ட, ஐயா என் ஃபோனு ரிப்பேருங்க ஐயா, யார் கால் பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க ஐயா, கால் பண்ணலைன்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க ஐயான்னு சொல்லி ஒரே உருட்டை உருட்டி விடுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா எப்படியா இருந்தாலும் இப்போல்லாம் வாட்ஸ்அப் வச்சே கண்டுபிடிச்சிட்டாங்க லாஸ்ட் சீன் ஸ்டேட்டஸு. அதுலேயும் சில பேர் லாஸ்ட் சீன்லாம் ஆஃப் பண்ணி வைக்கிறான். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த டிக்கு மார்க்கே ஆஃப் பண்ணி, என்னப்பா பண்ண தீவிரவாதியா, ஏன்டா அதெல்லாம் பண்ணுறீங்க? ஸோ அப்போது நல்லவனுக்கு எதுக்கு ஒளிவு மறைவெல்லாம்? ஸோ அப்போது குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே, சுக்கிர பகவான் நீச்சமும் சூரிய பகவான் நீச்சமும் இருப்பதாலே குழந்தைகளுடைய குழந்தைகளை பிரிதல், மனைவியை பிரிதல் போன்றவை ஏற்படும். அதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளிக்கு மட்டும் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்கிறத ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக உங்களை தான் ஓவர் டைம் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து விட்டார். இங்கே பிளான் பண்ணாமல் வெளியூர்களுக்கு பிளான் பண்ணுங்க போன்ற நல்ல விஷயங்கள்ல ஏற்படும். இப்போது வக்கரம் பெற்ற இந்த சனி பகவானே குரு பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவானே குரு பகவான் பார்க்கிறார். குருமங்கள யோகமும் எல்லாம் ஏற்படுகிறது. அப்போ என்ன ஆகுன்னா, அந்த தீபாவளி அப்போ புதுசாக ஏதாவது ஒரு லேண்டு வாங்கலாம். இந்த தீபாவளி ஹாலிடேஸ்லேயே எப்படி நிறைய கம்பெனிஸில் இப்போல்லாம் தீபாவளிக்கு முன்னும் பின்னும் லீவ் விட்றாங்க, அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் வருது. ஸோ இருக்கின்ற நாட்களிலே ஏதாவது லேண்டு வாங்க முடியுமா, அதெல்லாம் வாங்கி தீபாவளி பரிசாக உங்கள் மனைவிக்கு கொடுப்பீங்க போன்ற அசட்ஸ் எல்லாம் ஏற்படும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு தீபாவளி சிறப்பு பலன்கள் சூப்பர். மனைவி குழந்தையை பிரிகிற நேரம் ஏற்படும். கம்பெனியில் கடுமையாக ஒர்க் பண்ணுற சூழ்நிலை ஏற்படும். அதனால் அது எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி குரு பகவான் 9 பார்க்குற அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி பக்கத்தில் ஆந்திராவுக்கோ கேரளாவுக்கோ எங்கன்னா ஓடி போயிட்டிங்கன்னா என்ன தான் ஓவர் டைம் போட்டாலும் அங்கேருந்து வர்றதுக்குள்ளே கம்பெனி முடிஞ்சு போயிடும். அதனால் உங்களை கூப்பிட மாட்டாங்க. ஸோ உள்ளூரில் இல்லாமல் வெளியூரில் போய் கொண்டாடுங்க. ஆக மொத்தம் இந்த தீபாவளி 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 தான் மேஷராசிக்காரர்களுக்கு தித்திக்கும் தீபாவளியாக இருக்கும்.